வணக்கம், நான் தருணிகா பேசுகிறேன். பெங்களூரில் இருக்கேன். ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ALP அப்படிங்கிற அக்ஷயலக்ன பத்ததி மூலம் நான் ஜோதிடம் கற்றுக்கொண்டேன். இந்த ALP அக்ஷயலக்ன பத்ததி அப்படிங்கிறத உலகுக்கு அர்ப்பணித்த நமது ஆசான் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கற்றுக் கொடுத்திருக்கும் ஆசிரியர்கள் Santhakumar sir, Santhadevi madam, Sathyanarayanan sir, Muthu Vijayakumar sir, Nithya Shankar madam மற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிளாஸ் அதிகாலை 4:32 மணிக்கு தொடங்கும். 4:32ன்னா 4:32, அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. என்னாலையும் எழுந்து இந்த 4:32 மணிக்கு கிளாஸு அட்டன் பண்ணி இந்த ஒரு டிசிப்ளின் என் லைஃப்பில் இந்த அக்ஷயலக்ன பத்ததி கிளாஸ் மூலியம் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த கிளாஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஜோதிடர்கள் எதுக்கு போவாங்க? ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்கான தீர்வு கண்டுபிடிக்கணுன்றதுக்காக போவாங்க. நம்மளால் வந்து ஒரு 15 நாளில் வந்து பலன் சொல்ல முடியுமா ஒரு ஜோதிட ஒரு ஜாதகத்தை ஆராய்ந்து அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அதற்கு ஒரு சான்று நானே. ஒரு 15 நாளில் வந்து நம்மளை எவ்வளோ எளிமையாக்கி அது ஆசான் கொடுத்து, ஆசிரியர்களை நம்ம கற்றுக் கொடுத்து, திருப்பி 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 பலன் சொல்ல வச்சு சொல்ல வச்சு சொல்ல வச்சு, இதுவாக இருந்தால் இப்படி தான் இருக்கும், இதுவாக இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தூக்கத்தில் கூட நம்ம சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து நம்ம நிறுத்திருக்காங்க. இவ்வளோ எளிமையாக்கி இந்த ஜோதிட அறிவை இதற்கு மேலே கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லைங்க. அவ்வளோ எளிமை. அந்த ஆசிரியர்கள் ஹேண்டில் பண்ணுற விதமும் அவ்வளோ எளிமை. ஒரு ஒரு ஆசிரியர்களும் நமது ஆசான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களின் எண்ணங்களின் பிரதிபலிப்புகளே. எத்தனை முறை நம்ம கேட்ட கேள்வியை கேட்டாலும் அதற்கு எவ்வளோ அழகாக நிதானமாக நமக்கு என்ன போய் சேரணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொண்டு நமக்கு பதிலளிப்பார்கள், கற்றுக் கொடுப்பார்கள். ஐயாவோட எண்ணங்கள் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருந்து ஒருத்தரையாவது ஜோசியர் ஆக்கிடணும் நம்ம அந்த வீட்டில், அவங்க நல்லா கற்றுக்கணும், கற்றுக்கிற ஜோசியங்க எப்படி இருக்கணும்னா சூப்பராக சொல்லணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஐயாவோட எண்ணங்கள் ஆசிரியர்கள் அதை பிரதிபலிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓகே கிளாஸ் நம்ம கற்றுக்குறோம், நமக்கான கேள்விகள் இருக்கும், அது யார்கிட்ட கேட்குறது? கோச்சு நமக்கு ஒருத்தர் அசைன் பண்ணி அவரும் அவருடைய வேலைகளெல்லாம் ஒதுக்கி வைத்துட்டு நமக்காக நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்குற கேள்விகளுக்கு விளக்கம் அளித்து அதற்காக முறைப்படி எப்படி நம்ம பக்குவப்படுத்தணுமோ அவ்வளோ நம்ம சிறப்பாக நம்ம கோச் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த கிளாஸ் படிக்கிறதுல.
சில டைம்ஸில் வந்து ஆன்லைனில் இருக்கும், இன்ட்ராக்ஷன் இருக்காது, அவங்க சொல்லுவாங்க நம்ம கேட்டுக்கணும், அப்படிலாம் இல்லை. என்ன நமக்கு கேள்விகள் இருக்குது, கேளுங்க கேளுங்க, நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இல்லை உங்களுக்கு இன்னும் எங்களால் கிளாரிஃபை பண்ண முடியலையா, அவங்க கோச் கிட்ட கேளுங்க அப்படின்னு நம்மளை ஊக்கப்படுத்துவாங்க. கோச்சாக இருக்கவங்களும் சரி, நம்ம கேட்குறதோட புரிய வைக்கணும் அவங்களுக்கு, அவங்க புரிஞ்சிக்காமல் போயிடக்கூடாது அப்படின்னு அவ்வளோ மெனக்கெட்டுறாங்க. ஸோ ஒரு ஒருத்தரும் வந்து ஐயாவுடைய எண்ணத்தை எப்படி கொண்டு போய் சேர்த்து அந்த கிளாஸை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, இவ்வளோ மெனக்கெடல் பண்ணுறாங்க அப்படிங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, கிளாஸ் படித்தாச்சு, இப்போது ஜாதகம் பலன் எடுக்க தெரியுது, இன்னும் மற்ற பேருக்கு எப்படி சொல்கிறது? அதற்கும் உங்களுக்கு வந்து ALP அப்படிங்கிற சாஃப்ட்வேர் ஈஸியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மிகவும் எளிமையான சாஃப்ட்வேர். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜாதகம் கட்டங்கள் கணிக்கலாம், திருமண பொருத்தங்கள் பார்க்கலாம், பஞ்சாங்கம் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இது இருந்தாலும் உங்களுக்கு போதும். ஒரு ஸ்மார்ட் ஃபோன், ஒரு ஆப் இருந்தால் போதும். இதை வச்சு நீங்கள் வந்து பலன் எடுக்க தெரிஞ்சால் எவ்வளவு சிறப்பாக நீங்கள் இதை வச்சு இயங்கலாம் அப்படிங்கிறது கற்றுக்கொண்ட ஒருவருக்கும் புரியும். ஸோ இத்தனை அற்புதமான இந்த கிளாஸை உலகுக்கு அளித்த நமது ஐயா pothuvudaimoorrthy அவர்கள், அவரோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும். கடவுளோட கிருபை அவருக்கு என்றைக்குமே இருக்கணும். இந்த கிளாஸ் கற்று எல்லோரும் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற ஐயாவோட எண்ணத்தை இந்த உலகுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். அது மெய்யாகணும். அவருடைய கனவுகள் மெய்ப்பட வேண்டும். நாம் ஜோதிடராக வேண்டும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, ஆசிரியர்கள் மற்றும் கோச் மற்றும் ஆசானுக்கு நன்றி கூறி, நன்றி நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.